முருகப்பெருமான் துணை. மகான் பிங்களமுனிவர் அருளிய துல்லிய ஆசி நூல். சுவடி வாசித்தளித்தவர் T. ராஜேந்திரன், MA., B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 20.03.2024, புதன்கிழமை. பாவ வினைகள் தனை அழித்திட பரோபகார ஞான விதையிட்டு அவதாரம் ஆறுமுகனார் அம்சமாக அவதரித்த ஆறுமுக அரங்கனே, அரங்கனே உன் பெருமை கூறி அறிவிப்பேன் துல்லிய ஆசி. வரங்களென சோபகிருது செல்திங்கள் வல்லமைப்பட சப்தம திகதி புந்திவாரம் சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 7ஆம் நாள், 20.03.2024, புதன்கிழமை. வாரமதில் பிங்களம் முனிவருமே வையகம் மேன்மைப்பட உரைப்பேன். சோரமான உலகியல் இன்பமான சுயலாபம் பதவி ஆஸ்தி புகழென புகழென மண் பொன் மங்கையென பித்தனாய் போதையில் உழன்றுமே வகையான பிறவி நோக்கம் மறந்து வருவதும் போவதுமான பிறப்பினை பிறப்பினை தொடர்கின்ற மானிடா பித்த நிலை தெளிந்து ஞான வழி பிறப்பறுக்கும் மார்க்கம் என்பதை பூவுலகில் உணர்ந்து தெளிய தெளியவே அஞ்ஞான வழி கடந்து தெய்வ நெறிமுறைக்கு வர அழியாமை பெற்ற ஞானிகள் ஞாமம் அவசியம் அனுதினமும் முனகிப்பார் முனகிப்பார். அப்பனே உன் பாவம் முழுமையிலா செயல் வடிவெல்லாம் தானாக விளங்கி தெளிவும் தப்பிக்க பிறவிப்பிணி அகற்ற அகற்ற தக்க வழி கிட்டுமப்பா. ஆசாபாசம் வழி செய்கின்ற பகட்டான பதவி சுகம் சுயநல பண்பில்லா செயல்களும் விளங்கி விளங்கி நல்வினை தீவினை எனும் வினவிட பகுத்தாய்வு கண்டு களங்கமகற்றி வெல்ல நேரும். களியினில் கருமவினை அகற்ற அகற்ற வந்த அரங்கமகானை அணுகிட அனுகூலம் பெருகி மகத்துவம் பட ஆன்மாவுக்கான மாசற்ற வழிபாடும் மாதர்மமுமே இரு கண்களென மாட்சிமை கிட்டி மக்களுக்கு பூதளத்தில் இனி பிறவா பேறு கிட்டும். புகன்றி வந்த துல்லியாசி முற்றை சுபம்.